Friends, welcome to Roni's Tales. எப்போதுமே செடிகளுக்கு லிக்விட் fertilizer கொடுக்கும்போது இதே மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா பூக்கள் காய்கள் தினம் தினம் நமக்கு நிறையவே கிடைக்கும். என்ன தேவையோ அதுக்கேற்றபடி போய் அறுவடை பண்ணி நம்ம சமைக்கலாம். நீங்கள் இந்த பார்த்துட்டு இருக்கிறது மீன் அமிலம்தான். இது எவ்வளோ கீழ் மாதிரி திக்காக இருக்குது, கருப்பாக, எந்த ஸ்மெல்லும் வராது ஃப்ரெண்ட்ஸ். இது ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. ரொம்ப நாளாக ஃபில்டர் பண்ணாமல் அப்படியே வச்சதுனால அந்த தண்ணியெல்லாம் இவாப்ரேஷன் ஆகி போயிருக்கு. அது எப்படின்னா, நான் என்னோடய வீட்டில் கொஞ்சமாக மீன் வாங்கினா கூட அதில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டு ஒரு கால் கிலோ வேஸ்ட் இருந்தால் கூட கால் அரை கிலோ வெல்லத்தை போட்டு அப்படியே மூடி வச்சுருவேன். அது ஒரு forty one forty two days ஆனால் சூப்பராக இதே மாதிரி மீன் அமிலம் நமக்கு கிடைக்கும். இதில் கொஞ்சம் ரெண்டு வாழைப்பழமும் போடலாம். போட்டு நம்ம குலுக்கி குலுக்கி வச்சிங்கன்னா சூப்பராக ஒரு சிறந்த ஒரு லிக்விட் fertilizer. இது ஒரு மிராக்கிள் fertilizer. இதை நம்ம தண்ணியில், வெறும் தண்ணியில் ஊற்றுறதோட நம்ம கிச்சனில் இருந்து கலெக்ட் பண்ணி அது ஒரு ஃபைவ் டேஸ் அந்த ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஊறி போய் அந்த தண்ணியும் ஒரு பக்கா ஒரு ஃபெட் ஃபெர்டிலைசராக மாறி இருக்கும். அது தனியாக ஊற்றுனா கூட சூப்பராக பூக்களும் காய்களும் கிடைக்கும். நான் இந்த மீன் அமிலம் இது ரொம்ப நான் என்னோடய கார்டனுக்கு கொஞ்ச நாளாக சரியாக தண்ணி ஊற்றாமல் எனக்கு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் இருந்தோம், ஒரு மாதிரி வாடி வதங்கி இருந்தது. அதனால் இன்றைக்கி பார்த்தேன், சரி இந்த வெறும் லிக் லிக்விட் fertilizer கொடுத்தா சரியாக வராதுன்னு கொஞ்சம் மீன் அமிலமும் கலந்து கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். கொடுத்தது தான் ஈவினிங் கொடுத்தேன். நீங்கள் ஏற்கனவே ரெண்டு வீடியோ போடும்போது கரிஞ்ச பூக்கள் தான் நான் அறுவடை பண்ணியிருப்பேன். அந்த அதே சோகத்தோடு இவ்வளோ ஃபெர்டிலைசரையும் கொடுத்தேன். இங்கே பாருங்கள், மல்லியில் எவ்வளோ பூக்கள், அந்த பூ மொட்டு வெறியாத நிலையில் அப்படி இருந்தது. இதிலேருந்து கரிஞ்ச பூக்கள் தான் எடுத்தேன். மறுநாளை காலையில் பார்க்கும்போது சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் fertilizer லிக்விட் fertilizer இப்படி கொடுத்தீங்கன்னா செம்ம வளர்ச்சி இருக்கும். இந்த செம்பருத்தியெல்லாம் வாடி இலைகளெல்லாம் பழுத்து போயிருந்து இப்போ பாருங்கள், புதிய இலைகள் வந்து பூக்களும் நிறையவே கிடைக்குது. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம என்ன நினச்சி சமைக்கிறதுக்கோ பூக்கள் என்ன நினச்சி வரோமோ அது நமக்கு கார்டன்லேருந்து கிடைக்கும். இதே மாதிரி நீங்கள் fertilizer போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போட்டுட்டு கமெண்ட் சொல்லுங்கள். அந்த மீன் அமிலம் நான் நிறையவே தயா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்பேன். வச்சுட்டு அப்பப்போ இந்த லிக்விட் ஃபெர்டிலைசருக்கு கூட போடுவேன். இது கறிவேப்பிலை. இந்த கறிவேப்பிலை செடி எவ்வளோ வளர்ச்சி இருக்குது, இதை பற்றிய கமெண்ட் சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளோ நான் காய் அறுவடை பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கும் friends. Thank you friends. God bless.